நான் உங்கள் தோழி சரண்யா. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நைன்த்தில் உள்ள நைன்த்து செ நைன்த் இயலில் உள்ள செய்யுள் பகுதியை தான் வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்னா அக்கறை. அக்கறை வந்து என்ன? கல்யாணிச்சி. நம்ம கல்யாணத்தில் எவ்வளோ அக்கறை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது எல்லாமே வந்துட்டு இந்த லெசன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சூப்பராக பார்ப்போம். உள்ளே வாங்க போகலாம். இதில் பாருங்கள், சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள் தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் வந்துட்டு அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுக்கி போடுறது அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறை. சரிங்களா? இப்போ ஆளுக்கு ரெண்டு பழமாக எடுத்து போட்டிருந்தா கூட அழகாக இருந்ததெல்லாம் எடுத்து செட் பண்ணியிருக்கலாம். சரிங்களா? கூடையில் அது எதுவுமே வந்து கண்டுக்காமல் அக்கறை கொஞ்சம் கூட அக்கறை மற்றவங்க மேலே இல்லாமல் செல்ஃபிஷாக நடந்து போகிறாங்க. அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள், நம்ம நூல்வழி எப்பயுமே பின்னாடி தான் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கற்பவை கற்ற பின்னில் பாருங்கள், ஹைக்கூ. ஹைக்கூவில் பாருங்கள், இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். புல்லாங்குழல் இசைச்சா அமுதம்லாம் தேனா, அது அமுதம்லாம் வந்துட்டு அமுதம் மாதிரி பாயும் தேன் அப்படியா வச்சுக்கோங்க. பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றிலொன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள். முத்துக்குமார், முத்து போல் இருக்க நம்மளோட பல்லை வந்துட்டு ஈன்னு பார்ப்பாங்க, அதாவது கண்ணாடியில், அப்படியா வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு வெட்டுக்கிளியின் சப்தத்தில் மௌ மலையின் மௌனம் ஒரு கணம் அசைந்து திரும்புகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வெட்டுக்கிளியோட சப்தம் அது என்னடா ஒரு பாஷை இது, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மலையே வந்துட்டு ஒரு கணம் வந்துட்டு அசைந்து திரும்பி பார்த்துருக்கு. அப்படியா வச்சுக்கோங்க. பாஷை, அதாவது வெட்டுக்கிளியோட பாஷை, பாஷோ, ஜப்பானிய கவிஞர் பாஷோ. சரிங்களா? இங்கே பாருங்கள், கல்யாண்ஜி வந்துட்டு இவரோட இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். இது எல்லாமே கல்யாண ரிலேட்டடாக தான் இருக்கும், நல்லா பாருங்கள். புனைப்பெயர் வந்து கல்யாண்ஜி. சரிங்களா? வண்ணதாசன். அப்புறம் வந்துட்டு வண்ணம், எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் கூட, மாப்பிள்ளை கருப்பாக இருந்தாலும் கூட வண்ணம் அடித்த மாதிரி அவ்வளோ வந்து மிளிருவார். எது எந்த டைமில்? கல்யாண டைமில். ஓகேங்களா? இவரோட பெயர் பெற்றோர் பார்த்திங்கன்னா தீகா சிவசங்கரன். சிவசங்கரன் சிவன் வந்துட்டு கல்யாணம் பண்ண மாதிரி தான் நிறையா பத்திரிகைங்கள்லாம் வந்து போட்டிருப்பாங்க பிக்சர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது விமர்சனங்கள், மதிப்புரைகள், பேட்டிகள், நூல் வந் அந்த நூலுக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தில் வந்துட்டு சாகித்ய அகாடமி விருது வந்து இவர் பெற்றிருக்கிறாரு. சரிங்களா? அப்போ ரெண்டு பேர் சேர்ந்தால் தான் கல்யாணம். அப்போ ரெண்டாயிரம். ஓகேங்களா? அவங்க அப்பாவுக்கு. அடுத்து ஊர் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி. வேலி போடுற கல்யாணம்னாலே ஒரு வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு வேலி போடுறது, மாப்பிள்ளைக்கும் வேலி போடுற மாதிரி தான். ஓகேங்களா? அடுத்து சிறுகதை தொகுப்புகள் பாருங்கள். கலைக்க முடியாத ஒப்பனைகள், அதாவது கல்யாணத்துக்கு மேக்கப் போட்டால் அவ்வளோ சீக்கிரம் கலைக்க முடியாது. தோட்டத்துக்கு வெயிலும் சில பூக்கள். அப்போ தோட்டத்தில் மட்டுமா பூக்கள் இருக்குது, கல்யாண மேடையிலையும் பூக்கள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இப்போ சமவெளி. சமவெளி எல்லாரும் சமமாக உட்காந்து சாப்பிடுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பெயர் தெரியாமல் ஒரு பறவை. பெயர் தெரியாமல் ஒரு பொண்ணை தான் வந்துட்டு பேர் தெரியாதவங்களாம் கூட வந்து இங்கே வந்து சாப்பிட்டு போவாங்க அப்படி. அப்புறம் மனுஷா மனுஷா, அப்போ மனுஷா மனுஷா சாப்பாடு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. இருந்தாலும் சாப்பாடு போடுறவங்க கனிவாக வந்துட்டு கை நடுங்கிக்கிட்டே, அதாவது நடுக்கை நடுங்கிக்கிட்டே வந்து சாப்பாடு போடுவாங்க. அப்புறம் உயர பறத்தல், மாப்பிள்ளை பொண்ணு உயரத்தில் பறக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க கல்யாண டயத்தில். அடுத்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணன் வைத்த வீடு. அப்போ நம்ம என் எந்த வீட்டில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பெற்றோர்ஸ் வந்து நினப்பாங்க. அடுத்து வந்து ஒளியிலே தெரிவது. அப்போ பார்த்து ஒய்ஃப் பார்த்திங்க, அதாவது கல்யாண பொண்ணு பார்த்திங்கன்னா கல்யாண பையனுக்கு ஒளியிலே தெரியுது தேவதையா அப்படின்ற மாதிரிலாம் யோசனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து சில இறகுகள் சில பறவைகள் அப்படின்றப்ப சில இறகுகள், அதாவது வந்துட்டு சில இரவுகள் சில பறவைகள் அப்படின்ட்டு அவங்களுக்கு பறவைகள்லாம் மிதக்கிற மாதிரி இறகுகள்லாம் வந்துட்டு செ சிறகடிக்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளே இருக்கும். அப்புறம் ஒரு சிறு இசை, டிங் டாங்ட்டு சிறு இசை வந்துட்டு மனசுக்குள்ளே அடிச்சுட்டே இருக்கும். அப்படியா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் புதினங்கள் பாருங்கள், புதுசாக சின்னு சின்னுன்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தைங்க ரெட்டை பிள்ளைங்க பிறப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கவிதை தொகுப்புகள், அதாவது புலரி புலர்ந்தது யாது ரெண்டு குழந்தைங்க. அப்புறம் முன்னு பின்னு தெரியாத பொண்ணோட மேரேஜ் பண்ணி ரெண்டு குழந்தைங்க பிறந்துடுது. ஆதி அந்தமாக அந்த பொண்ணு ஆயிடுச்சு. அந்நியமற்ற நதி, அந்நியம் அந்நியத்துலேருந்து வந்த பொண்ணு அந்நியமற்றதாக ஆயிடுச்சு. சரிங்களா? மணல் உள்ள ஆறு, எப்பயுமே வந்துட்டு அவங்க வீட்டுக்காரர் வந்து திட்டினாலும் கூட மண் மண் மாதிரி இருப்பாங்க அப்படி. அது சில பெண்கள் இருக்காங்க, சில பெண்கள் அப்படி இல்லை. நீங்கள் எதுவும் நான் எல்லாமே ஷார்ட்கட்காக சொல்கிறேன், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டுரைகள், அகமா புறமான்னு சொல்லிட்டு க கட்டுரைகள்னு பார்த்தீங்கன்னா அகமா புறமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடிதங்கள். கடிதங்கள் பார்த்தாங்கன்னா வண்ணதாசன் கடிதங்கள். அப்போ வண்ணதாசன் அதான் யார், மாப்பிள்ளையோட கடிதங்கள் என்னவா இருக்கும், என்ன அடிக்கிறா செய்கிறா அப்படின்னு சொல்லிலாம் கடிதம் கடிதங்கள் அதாவது இப்போல்லாம் மெசேஜ் மூலமாக சொல்கிறாங்க, கால் பண்ணி கூட சொல்கிறாங்க உங்கள் பொண்ணு அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விருதுகள், கலை மாமணிலாம் விருதுலாம். அப்போ மாமணி விருது, அப்போ எவ்வளோ பெரிய மனசு வச்சுருந்தா உங்களுக்கு வந்து விருது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விருது கொடுக்குறாங்க. அப்புறம் சாகித்ய அகாடமி ஒரு சிறு ஓசை, அப்போ பாத்திர பண்டமெல்லாம் வந்து பறக்கும் சண்டை வந்துச்சுன்னா, அப்போ சிறு சிறு ஓசையெல்லாம் வரும் இல்லைங்களா? அதுக்காக வந்துட்டு எப்படி ஒரு சாதனை பண்ணியிருக்கிறாரு, அதனால் இவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கல்யாணம் ஆகி பதினாறு வருஷம் ஆனால் ஆகியும் கூட வந்துட்டு ஆனாலே வந்துட்டு சின்ன சின்ன சண்டை இந்த மாதிரி ஓசையெல்லாம் வரும், அதெல்லாம் வந்து தாங்கிக்கணும், ஓகேங்களா? அதுதான் இங்கே கொடுத்துருக்கோம். விஷ்ணுபுரம் விருது, அப்போ வந்துட்டு சிவசிவா ஹரஹரே விஷ்ணு பகவானே காப்பாற்று அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு விருது கொடுத்துருக்காங்க. அடுத்து வாழ்நாள் சாதனையாளர், எப்படியோ கண் எப்படியோ வந்துட்டு வாழ்நாள் முழுக்க வச்சு சாதிச்சிட்டாங்க, அதனால வாழ்நாள் சாதனையாளர் விருது. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிளாஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுவோம். கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.